Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான். அந்த ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்துல கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். ஆக இந்த மாதம் ஒரு பக்கம் 9, ஆக 2 ராசியில உங்க ராசிநாதன் சஞ்சாரம் பண்றது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய 2ஆம் இடத்தை 8ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்கிறார். எதிர்பாராத பொருள் வரவை, தன வரவை உங்களுக்கு உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலங்களில் எனக்கு என்னுடைய முன்னோருடைய சொத்து இருக்கு, ஆனால் இது வரைக்கும் கிடைக்கல, கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரல, வருமா அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரலைனாலும் சுமாரான பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கணவன் மூலமாக மனைவி மூலமாக பொருள் வரவு கிடைக்கும். இது ரெண்டுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பென்ஷன் பணமோ அல்லது பிஎஃப் பணமோ கிராஜுவேட் பணமோ இன்சூரன்ஸ் பணங்களோ அல்லது அரியர்ஸ் பணமோ வராத பணங்கள் எதுவும் இருந்தால் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இது உங்களுக்கான நன்மை. அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல எல்லா விஷயத்திலுமே நீங்க அலர்ட்டா கவனமா இருக்கணும். 8 அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். இந்த காலங்களில் நீங்க ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா பண்ணிக்கோங்க. யாருக்கும் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப 8ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, எல்லா விதத்திலையுமே ஏதோ ஒரு விதத்துல நெருக்கடி, பிரச்சனைகள், போராட்டங்களை செய்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே 8ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கும் அதில் நிறைய தடைகள் என்பது இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பெரிய லெவலில் சக்சஸ் ஆகுமா அப்படின்னா அதில் நிறைய தடைகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய பயணமே பார்த்து பண்ணுங்க. அவசரம் அவசியம் இருந்தாலும் குறுகிய பயணமாக இருக்கட்டும், நீண்ட தூர பயணமாக இருக்கட்டும், எந்த ஜேர்னியாக இருந்தாலும் அந்த ஜேர்னியில ஒரு பிரேக் ஏற்பட்டு ஜேர்னி தொடர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
அது மட்டுமல்ல, நமக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் பட்டு விலகும். உறவுகளால் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளாலும் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு. இது அத்தனையுமே விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. மைண்டை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல தான் சூரியனும் புதனும் வர்றாங்க. 11ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சக்சஸ் ஆகிற மாதிரி தோற்றம், எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு தேவையற்ற வருத்தத்தையும் டென்ஷனையும் ஒரு விஷயம் கொடுக்கும். ஏன்னா டென்ஷனுக்குரிய கிரகமே அங்கதான் புதன் அங்கே போய் உட்கார்றாரு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம். அதனால உங்களை டென்ஷன் படுத்திருக்கிற நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருந்தா பண்ணுங்க, மாறலைன்னாலும் ஒரி பண்ணாதீங்க. நடப்பது அத்தனையும் நன்மைக்கு நினைங்க. உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி பகவான் அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, இழுபறி இருக்கு. சொத்துக்கள் வாங்குவதற்கு, அது இடங்கள் வாங்குவதற்கு, வீடு கட்டுறதுக்கு, எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு விதத்துல பிரேக் இந்த மாதம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு மகிழ்ச்சி என்பது இல்லாத ஒரு காலகட்டங்கள் இதுவும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன், உற்பத்தி பண்ணியிருக்கேன், சேல்ஸ் இல்லை, ப்ராஃபிட் இல்லைன்னு இந்த மாதம் ஒரி பண்ண வேண்டாம். கிரக நிலைகள் நமக்கு இந்த மாதம் அவ்வளவுதான். உங்களுடைய 5ஆம் அதிபதியாக குரு 7ஆம் இடத்துல அவரும் சந்திரன் சாரம். 5ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம், எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் இருக்கு. ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு இது இந்த மாதத்துல இருக்கு. ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்சஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகி எதிர்பாராத விதமாக குழந்தை அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். இதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு ஹைலைட்டான விஷயம். இந்த மாதம் பெரிய லெவல்ல நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்க அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. எல்லா விதத்திலுமே பொறுமை நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டமான மாதமாக இந்த தமிழ் மாதம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக இந்த மாதம் கொடுத்தீங்கன்னா லாக் ஆயிரும். முதல்ல வர வேண்டிய என்னெல்லாம் வர வேண்டிய பணங்கள் இருக்கு உங்க ராசிநாதனால சொன்னேன் செவ்வாயால. இப்ப நீங்க யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப எக்காரணத்தை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் பொறுமையா கேளுங்க. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இப்படிதான் இருக்கு. அதுக்காக தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு லாபம் கைக்கு வர்றதுல ரொம்ப தடை. ஒருவேளை நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்ல யாரையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாக இருக்கும். அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஃபர்தராக நான் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் எது எப்படி இருந்தாலும் சனி உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ஜாப் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக வேலை இல்லை, நான் சும்மா இருக்க ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ சனி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கறனால கவர்மெண்ட்ல எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டை காத்திருந்தீங்கன்னா எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் எனக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எவ்வளோக்கு அளவு உங்களுடைய வேலையில் நீங்கள் சின்சியாரிட்டியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அளவு இந்த மாதம் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வேலையில் ரோல் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனாலும் கூட உங்களுடைய வேலையில நான் முதல்ல சொன்னேன், அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கு, வேலையில ஸ்ட்ரகிள் இருக்கு, போராட்டம் இருக்கு. ஆக நம்ம ஐடியலாக இருக்கிறதுக்கான வேலை இல்லைனாலும் கூட வேலையில நம்ம எதிர்பார்த்த திருப்தி என்பது இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. உங்க கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டுல இருக்கிறது ஏதாவது ஒரு வெறுப்புகளையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகையினால நீங்க பொறுமையா இருக்க வேண்டியது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவப்படுற செவ்வாயினாலே கோபம்னு அர்த்தம். கோபத்தை குறைக்கணும், டென்ஷனை குறைக்கணும், ரிலாக்ஸாக இருங்க. அடுத்தடுத்த மாதங்கள்ல கிரகங்கள் மாறும்பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு. ஆக பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிரமாதமாக இல்லை. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். தொழிலில் நிச்சயமற்ற தன்மை தான் இருக்கு. பொறுமை, நிதானம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவை நல்லா கும்பிடுங்க, குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் கும்பிடுங்க. மன அமைதி கிடைக்கும், வேலை நிரந்தரமாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.